திருமணப்பட்டு நான் வந்தோன்னுமே சௌமியா கிட்ட ஒரு சின்ன ரிக்வெஸ்ட் பண்ணி சொல்லியிருக்கேன் ஃபஸ்ட்டு ஓப்பனிங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தோம் என்னென்னா படத்தினுடைய டைட்டில் தான் ஐயையோ பேசுகிறவங்க அந்த மட்டும் ஆரம்பித்து பேசிட்டோம் ஆனால் அவங்க பேசும்போது அங்கே கேளுக்கிறவங்கல்ல ஐயோ இது எப்படா அப்படி எப்படா முடியும் அப்படிங்கிற லெவலில் நினச்சிட வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்லி வைங்க அப்படின்னு ஒன்றே பேரெண்ட்ஸு உதயகுமார் கரெக்டு தான் ஆனால் நம்மளையெல்லாம் இன்சைட் பண்ணுற மாதிரி ஏதாவது யாராவது நினச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அவங்க கிட்ட சொல்லி அது சொல்லுங்கன்னு சொன்னால் அது அவங்களுக்கும் கொஞ்சம் சார் நான் எப்படி அதை சொல்கிறதுன்னு நினைப்பாங்க அப்புறம் பார்த்தா ஆரம்பித்தாங்க அப்புறம் அதுக்கு தேவைப்படாத அளவுக்கு எல்லாருமே ஒரு லிமிட்டாக ஐஐயோ அப்படின்னு பேசிட்டாங்க கடைசியில் தான் யாருக்கண்ண பேசும்போது ஐயோ அதை மிஸ் பண்ணாமல் சொல்லியிருக்கணுமே அவர் பேசும்போது சொல்லியிருந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லி தோணுச்சு ஆனால் பரவாயில்ல அவருடைய சிஸ்டர் அப்படின்னு சொல்லும்போது அவர் டைம் எடுத்து அதில் பேசி தான் ஆகணும் ஸோ இந்த ஐயோ திரைப்படத்தினுடைய இந்த விழாவுக்கு வந்து வந்திருக்கிற அனைத்து பத்திரிகையாளர் நண்பர்கள் மற்றும் ஊடக நண்பர்கள் எல்லாத்துக்கும் பார்வையாளர்கள் அப்புறம் இந்த ஐயோனிட்டு சேர்ந்தவங்களாம் இருப்பாங்க அவங்க நடித்தவங்க எல்லாத்துக்கும் பணிவான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் அதே மாதிரி சிவகணேஷ் உங்க கூடயே வந்து அவர் எம்பேர்லேயே அவங்க அப்பா எனக்கு பெரிய ஃபேன் அப்படிங்கிற முறையில் வந்து அவருக்கு பேரில் எம்பயரையும் ஜாயின் பண்ணி பண்ணிக்கிட்டுருக்காரு அப்புறம் ஆரி குமார் ராஜன் இவங்க எல்லாத்துக்குமே இந்த மொத்த டீமுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிறேன் அப்புறம் ரொம்ப எல்லாருமே குறிப்பிட்ட மாதிரி ரொம்ப நெகிழ்வான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா சிவகணேஷ் அவர்கள் வந்து அவருடைய குருநாதனை கூப்பிட்டு பாத பூஜை பண்ணி இந்த ஃபங்க்ஷனை வந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிருந்தார் இதில் எல்லாருமே வந்து ஒரு குருவுக்கு இவ்வளோ தூரம் சிறப்பாக செய்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அப்ரிஷியேட் பண்ணி பேசினாங்க அது உண்மைதான் இல்லைன்னு சொல்ல அதே நேரத்தில் நான் இன்னொரு ஆங்கிலையும் கொஞ்சம் யோசித்தேன் குருவுக்கு இதை பண்ணணும் அப்படின்னு அவர் தோன்ற அளவுக்கு எப்படி குரு நடந்திருந்தால் இது பண்ணுவாங்க ஏன்னா அந்த ஆங்கிள் ஒன்று இருக்குது இல்லையா அவர் எப்போ பாரு கடிச்சுக்கிட்டே இருந்தார் ஒரு மனிதாபமானமே இல்லாமல் நடந்துக்கிட்டாரு ப்ரொடியூசர் கொடுக்குற காசு கூட இவர் கொஞ்சம் பிடிக்குவார் இப்படியெல்லாம் இருக்காங்க ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் அவர் எவ்வளோ தூரம் இவங்க எல்லாம் வந்து அரவணைச்சு வந்திருந்தால் அவருக்கு பாத பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு தோணி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கு என்ன அவர்களை வந்து அதை நினச்சி நான் சந்தோஷப்பட்டேன் ஏன்னா அவர் அதுக்கு பாராட்டணும் அப்படின்னா அவருடைய குருநாதர் அவரே பாராட்டணும் மகேந்திர சாரை பாராட்டணும் என்னென்ன அவங்கெல்லாம் வந்து எனக்கும் சீனியர் தான் அவர் ஆனால் என்னுடைய படங்கள் வந்து ரிலீஸ் ஆன நேரத்தில் அப்போ பார்த்துட்டு பாராட்டுறது மட்டுமல்ல திடீர்னு டிவியில் வரும் உடனே ஃபோன் பண்ணி பைரேஷன் நான் மகேந்திரன் பேசுகிறேன் அப்படிம்பார் என்னென்ன இந்த ராஜகுமாரி எப்படி சார் ஸ்க்ரீன் பிளே பண்ணீங்க அப்படின்னா ஏன்னா அவர் ரொம்ப பிடிச்ச படம் அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி அவ்வளோ தடவை அவர் சொல்லிக்கிட்டே இருப்பார் அதில் அந்த கேரக்டர்கள் அதை பற்றி இதை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அவங்க எவ்வளவோ சாதிச்சு இதெல்லாம் பார்த்து தான் நான்லாம் சினிமாவுக்கு வந்தேன் தேவர் ஃபிலிம்ஸ்ல இவங்கெல்லாம் இருக்கும்போது இவங்கெல்லாம் எத்தனை பேர் இருந்தாங்க என்ன அப்படிங்கிறது தெரியும் ஆனாலும் அவர்கள் வந்து நான் வந்ததுக்கப்புறம் என்னுடைய படங்களை பார்த்துட்டு அதை மனதார பாராட்டுறதுங்கிறது இருக்க அது ஒரு பெரிய விஷயமா இருந்தது அதே மாதிரி பாலுமகேந்திர சார் எனக்கு ஒரு நாள் சொன்னேன் என் படம் காப்பி ரெடி ஆகணுன்னே அவர் ரெண்டு தடவை காப்பி ரெடி ஆகிச்சார் ரெடி ஆயிடுச்சான்னு லேப்பில் கேட்டுக்கிட்டே இருக்காருண்ணே என்ன அண்ணா காப்பி ரெடி ஆனோடனே அங்கே போய் உட்கார்ந்து அவர் படம் பார்த்தார் டார்லிங் டார்லிங் அப்புறம் பார்த்துட்டு அப்புறம் யாரோ தெரிஞ்சவங்கிட்ட சொன்னார் இப்படி ஒரு போல்டாக இவ்வளோ தைரியமாக இப்படியெல்லாம் ஒரு கிளைமேக்ஸ் பண்ணுறதுங்கிறது நினச்சே பார்க்க முடியல எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டினாங்க அது மாதிரி அவங்கெல்லாம் வந்து அதே மாதிரி பாலச்சந்திர சார் மௌன கீதங்கள் படம் பார்த்துட்டு அங்கேயே வெளியே வந்து மேனத்தடல ரொம்ப நேரம் எப்படி இப்படி ஒரு பொசிச்சிவான ஒரு கேரக்டரு இந்த சரிதாகிட்டு இவ்வளோ விஷயம் இருக்கா நான் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணேன் எனக்கு தெரியல அந்த பொண்ணுக்கு இவ்வளோவெல்லாம் நடிக்க தெரியும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல எப்படி இப்படி வேலை வாங்குனீங்க எனக்கு ஒன்றுமே புரியல எப்படி இப்படி ஒரு கேரக்டரிசேஷன் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் மற்றவங்களாம் எங்கிட்ட பேசுறதுக்கு சான்ஸ் இல்லாத அளவுக்கு ஏன்னா இப்போ பெரிய அவர் பேசிகிட்டு இருக்காருங்க போது யார் பேசுவாங்க எல்லோரும் வெயிட்டிங் இருந்தாங்க அப்புறம் அது முடிஞ்சு போயிட்டு அதுக்கப்புறம் அடுத்த நாள் கொடுத்துட்டு கொடுத்துட்ருக்குறேன் பிரசாத் லேப்பில் அப்போ ஃபோன் வந்து இந்த பாலசிங் சார் பேசணும்னு சொன்னார் இங்கே பேசணும்னு சொன்னார்னு சொல்லிட்டு அப்புறம் ப்ரிண்ட் கொடுக்க நிறுத்திட்டு போய் பேசினேன் அப்பவும் அரை மணி நேரம் படத்துக்கு அந்த ஸ்க்ரீன் ப்ளே அதை பற்றி சொல்லும்போது எவ்வளவு ஃப்ளாஷ்பேக் வச்சு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எப்படி துணிச்சல் வந்தது அப்படின்னாரு அப்புறம் மறுபடியும் அதே மாதிரி வந்து மூணே கேரக்டர் தான் அது அந்த சரிதாகலாம் வந்து நீங்கள் பண்ண கேரக்டரிசேஷனுங்கிறது வந்து இப்போ யோசிச்சு யோசிச்சு பார்க்குறேன் எனக்கு என்ன நான் இப்படியெல்லாம் ஒரு கேரக்டர் திங்க் பண்ணாமட்டேன் அப்படின்னாரு அவர் மாதிரி தான் நானே எத்தனையோ படங்களை பார்த்துட்டு எத்தனையோ கேரக்டர்களை நம்ம கிரியேட் பண்ண முடியாது இன்னைக்கு வர்ற யங்ஸ்டர்ஸ் எல்லாம் க்ரியேட் பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணோம் உண்மையான கலைஞன் அப்படி தான் இருக்கணும் ஏன்னா எது சிறப்பானதாக ஒன்றும் அட இது நம்ம மிஸ் பண்ணிட்டோமே நமக்கு தோணாமல் போச்சே அப்படிங்கிற அந்த ஃபீலிங் இருக்கணும் அந்த மாதிரி அவங்க சீனியர்ஸு இவர் வந்து அவருக்கு பாத பூஜை பண்ணோடனே ஒவ்வொருத்தர் பற்றியும் ஒவ்வொருத்தர் பற்றியும் சின்ன சின்ன ஃப்ளாஷ்பேக்கில் அப்படி மைண்டுக்கு வந்தது அது எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அப்புறம் அவர் ஒவ்வொரு பழனி அப்படின்னாங்க பழனி எனக்கு ரொம்ப ஃபேவரேட்டான ஊர் என்னென்னா இந்த சினிமா ஆசிரியே சுற்றிக்கிட்டு இருந்தது இல்லையா ஆரம்பத்தில் அப்போ வந்து இவன் சரியாகவே இல்லை படிப்பும் இல்லை என்ன பண்ண தெரியல அடிக்கடி வீட்டு விட்டு ஓடி போயிடுறான் அப்படின்னு சொன்னோன்னே யாரும் மைண்டு கொஞ்சம் சரியில்லைன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இந்த பழனி கூப்பிட்டு போங்க அங்கே வந்து இந்த கிரிவலம்னு ஒன்று இருக்குது சித்திரை பின்னேழு வைகாசி முன்னேழு அதில் வந்து அந்த கிரிவலம்னு சொல்லி அது ஒரு நாலு கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டரு அந்த மலையை சுற்றி போகிறது அந்த சஞ்சீவி காற்றுன்னு ஒன்று காற்று வீசும் அது பட்டது அப்படின்னு சொன்னோம்னா அது கொஞ்சம் தெளிவாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொன்னேன் எங்கள் அம்மாவும் யாராவது சொன்னால் பையன் நல்லா பண்ணணுமே அப்படிங்கிறதுக்காக போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி வாடானது இது எங்கள் எங்கள் அண்ணங்கிட்ட அடிவாங்கிறதுக்கு அது எவ்வளவோ பெட்டருன்னு தோணுச்சு ஏன்னா அவருக்கு சினிமான்னாலே பிடிக்காது கேரம் போர்டானால் பிடிக்காது ஆனால் அங்கங்காது இந்த மாதிரி இடங்கிட்ட தான் சுற்றிக்கிட்டே இருப்பேன் காலையிலேருந்து ஸோ அதனால் ஒரு பதினஞ்சு இருபது நாள் ரிலீஃப் கிடைக்குது பதினஞ்சு நாளைக்கு அப்படின்னு சொல்லி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன் போனால் நாலு மணிக்கு எழுந்திரிக்கணும் அப்படின்னா ஜோ ஜோ இதுன்னா வம்பாக இருக்குது நாலு மணிக்கு எழுந்திரிச்சு என்ன பண்ண போறேன்னு இல்லை இல்லை எந்திரிச்சு கூலி கிரிவலம் வர்றதே ஒரு நாலு கிலோமீட்ரு அது அதுக்கப்புறம் தான் ஆறு ஆறரை மணி ஆகி அப்புறம் தான் மேலே போகிறதுனாங்க எனக்கு ஒரே கோவம் இனி இப்படி வந்து அங்கே தப்பிச்சு இங்கே வந்து மாட்டிக்கிட்ட மாட்டேன் அப்படின்ட்டு அப்புறம் போனால் அந்த கிரிவலம் சுற்றியுமே கோயில் இருக்குது எல்லா இடத்துலையும் போய் நின்று அப்படி கும்பிடலான்னு போனால் கலர் கலராக கலர் கலராக போல ஆட உண்மையிலேயே அது கரெக்டான கிரிவலம்பா அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாம் சாமி இப்படி பார்த்து கும்பிட்டா நம்ம எடுத்தாப்பிட தான் கும்பிட்டுருக்குறோம் அவ்வளோ ஆனந்தமாக இருந்தது இதுக்கு நாலு மணி இல்லை மூணு மணி கூட இருந்துச்சு ரெடி ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்சதுக்கப்புறம் எங்கடான்னு சொல்லி பார்த்தா அவங்க எல்லாம் நாங்கள் தங்கியிருக்க அங்கே கல்யாணம் பண்ணுவோம் அங்கே இங்கே அப்படின்னு சொல்லிட்டு ஸோ டே டைமில் வந்து அப்புறம் அடுத்த வேறு ஸ்டார்ட் ஆயிடும் இல்லை சைட் அடிக்கிறது அப்படின்ட்டு அவங்க யார் இவங்க யார் அப்படின்ட்டு அதில் ஃப்ரெண்ட்ஷிப் பிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி அந்த பழனி கிரிவலம் அப்படின்னு சொல்லிவிட்டு எனக்கு அதை ரொம்ப ஃபேமஸ் நடுவில் இப்போ கூட சமீபத்தில் எப்போது கொஞ்ச நாளைக்கு கோயிலுக்கு போகணுன்னு எதாவது நான் சென்ன மாலை போட்டேன்னா பழனிக்கு நான் போய்ட்டு வருவேன் எனக்கு சாமி மேலே நம்பிக்கை இருக்குது அவ்வளோதான ஒழிய ஆசாமி மேலே இன்னைக்குன்னு நம்பிக்கை இருக்கிறது கிடையாது ஏன்னா இந்த ஆசாமிகள் வந்து நான் யாரையும் பர்டிகுலராக சொல்ல விரும்பல ஆசாமி மேலே எனக்கு என்ன சாமிக்கு எதுக்கு ரெப்பரன்ஸ்டேட்டிவ் நான் தெரியாமல் கேட்குறேன் அவர் எனக்கு ஒரு ஆள் வச்சா வந்து போய் வாங்க எல்லாருந்தி கூப்பிடுவாங்க கும்பிடுங்கன்னு சொல்லுவார் அதனால இந்த ரெப்பரன்ஸ்டேட்டிவ்னு சொல்லி யார் சொன்னாலும் நான் ஒத்துக்கிறது இல்லை ஒரு தடவை ஃப்ளைட்டில் போகும்போது ஒரு ஆள் ரொம்ப பெரிய மகான் அப்படிங்கிற மாதிரி அதுக்கப்புறம் பெரிய மகான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க நான் பெஷா உட்காந்துட்டு இருந்தேன் அப்புறம் எல்லாரும் வணக்கம் போட்டப்போ நானும் வணக்கம் போட்டேன் அப்புறம் என்னை பார்த்து சிரித்து அப்படியே பேசினாரு அப்புறம் என்ன அமைதியாக போய் உட்காந்துருக்கீங்க அப்படின்னாரு அதுக்கப்புறம் ஒன்றும் இல்லைங்க இல்லை எதாவது கேட்க நினச்சா கேளுங்கண்ணே அப்படின்னாரு இல்லை பரவாயில்ல இல்ல எதா கேட்க நினச்சா கேளுங்க அவருங்க நீங்க ரொம்ப நாளாக ஒரு சின்ன சந்தேகம் என்ன இந்த நமக்கு எதாவது கஷ்டம் வருது அல்லது சந்தோஷம் வருது எதாவது வருது இல்லையா கஷ்ட நஷ்டங்கள் எது வந்தாலும் சந்தோஷம் வந்தாலும் இது என்ன சொல்லுவோன்னா இதெல்லாம் பூர்வ ஜென்மம் அதனுடைய தான் இந்த கஷ்டம் வந்துச்சு அதெல்லாம் அதெல்லாம் பூர்வ ஜென்ம பட்பாங்க ஆமாம் ஒருத்தனுக்கு முதல் ஜென்மத்திலே ஒரு கஷ்டம் வருதுன்னா அவன் எந்த ஜென்மத்தில் பண்ணது அப்படின்னு கேட்டேன் ஆனால் அப்பா அம்மா பண்ணதுன்னு சொல்லாதீங்க ஆனால் அவங்களும் ஒரு ஜென்மம் இருந்திருக்கு முடியல முதல் ஜென்மம்னு சொல்லி அதனால முதல் ஜென்மத்தில் ஒருத்தனுக்கு நஷ்டம் வருதுன்னா அது எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டேன் சினிமால மாதிரியே ஜோக்கா பேசுறீங்க அப்படின்னு திருமணம் வருது அதுக்கப்புறம் என்கிட்ட திரும்பவே இல்லை அப்புறம் விட்டுட்டேன் என்ன சில சந்தேகங்கள் வரக்கூடாது மனிதனுக்கு வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் அதை கேட்கும் போது அது கரெக்டான பதில் வந்தா பரவாயில்ல பதில் வரல அப்படின்னு சொன்னோம்னா அது கடைசி வரைக்கும் கொடுத்துக்கிட்டே இருக்கும் இப்ப இவர் கலைஞர் பேசும்போது கூட நடிகர்களை பத்தி சொல்லிட்டு இருந்தார் எப்போ யோசிச்சு ஒரு தாட்டு டக்குன்னு அது அடையா ஆமாங்க கூட நான் பிடிக்கணும்னு யோசிச்சு பரல என்னன்னா இப்போ ரஜினி சார் டூப் இருக்காங்க கமலுக்கு டூப் இருக்காது எனக்கு டூப் இருக்காங்க இந்த மாதிரி எல்லாத்துக்குமே டூப் இருக்காங்க இல்லையா நார்த்தில் எங்கேயோ ஒரு ரிமோட்டான ஒரு வில்லேஜ் அங்கே கொஞ்சம் தமிழ் குடும்பம்னா இருக்குது அவங்களுக்கு வந்து ஃபெஸ்டிவலில் எதாவது வரும்போது ஏதாவது திருவிழா அந்த மாதிரி ஃபங்க்ஷன் பண்ணும்போது ஒரே மாதிரி பண்ணிகிட்டு இருக்கமே என்னடா பண்ணுறது ஆனால் அவங்க ஒரு ஐம்பது ஃபேமிலி தான் அவ்வளோதான் இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க இந்த தடவை வித்தியாசமாக எதாவது பண்ண முடியாது அவங்க லெவலுக்கு அவங்க என்ன பண்ண முடியும் இங்கேருந்து ரஜினி சார் வாங்க கமல் வாங்க பாக்யராஜ் இவனெல்லாம் கூப்பிட முடியாது இல்லையா அதனால அவங்க என்ன ஒரு ஐடியா பண்ணேன் இது என்னன்னா இவங்க எல்லாத்துக்கும் டூப் இருப்பாங்க இல்லையா ஸோ அவங்கள கூப்பிட்டு வந்தோம்னா நம்ம ஜனங்களுக்கு ஒரு பெரிய என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்குமே அப்படின்னு வந்து இங்கே இருக்கிற டூப்புகளுக்கெல்லாம் காசு தான் ஃபிக்ஸ் பண்ணி இவன் என்ன தப்பு பண்ணிட்டாங்கன்னா அங்கே அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கும்போது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இப்படிங்கிற மாதிரியே கொடுத்துட்டாங்க கமலஹாசன் உலகநாயகன் கமலஹாசன் பாக்யராஜ் அப்படிங்கிற மாதிரியே கொடுத்துட்டாங்க இங்கே ஒரு டெரரிஸ்ட் அங்க இருக்கிற நேரத்தில் அவனுக்கு வந்து எவனோ ஒருத்தர் சொல்லிட்டான் என்னன்னா இந்த மாதிரி தமிழ்நாட்டிலேருந்து சூப்பர் ஸ்டார் அந்த ஸ்டார் இந்த ஸ்டார் இப்படியெல்லாம் வர்றாங்க அப்படியே அந்த குரூப் அப்படியே அள்ளி கொண்டு வந்து வச்சிட்டோம்னா நம்ம எவ்வளோ கேட்டாலும் காசு கிடைக்கும் அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே அள்ளி கொண்டு போயிட்டாங்க இவங்க இங்கே எல்லா ஸ்டார் மாதிரி எல்லாம் பண்ணி எங்கே வந்திருக்கோன்னு தெரியல அப்புறம் தான் நம்மளை கடத்திட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னால் என்ன ஸ்டைல் பரமாமம் பண்ணுவேன் ரஜினி பண்ணு பண்ண இதே எங்கே இப்போ ஸ்டைல் பண்ண முடியும் நம்மளை உணர்ந்து இப்படி உட்கார வச்சுருக்காங்க அப்படின்ட்டு ஸோ இது மாதிரி ஒரு தாட்டு ஒரு காமெடியாக ஒன்று பண்ண எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சேன் நிறையா அந்தந்த மாதிரி டைப்பில் எல்லாம் நிறையா பண்ணிக்கிட்டு இருக்காங்க வேறு மாதிரிலாம் கூட எல்லாம் பண்ணிட்டுருக்கேன் ஸோ ஒவ்வொருத்தர் பேசும்போதும் ஒவ்வொரு விஷயம் வந்து நமக்கு ஞாபகம் வந்துக்கிட்டே இருந்தது இப்போ இந்த கலங்கோடு வந்து அவர் சொல்லும்போது சொன்னார் இது கொஞ்சம் வித்தியாசமான களம்னு ஆனால் நம்ம படம் பார்க்கும்போது எனக்கு தோணுச்சு என்ன அப்படின்னா ஏதோ கொஞ்சம் மைண்டு சரியில்லாத ஒரு கேரக்டர் வர்றாங்க அவங்க அம்மா இருக்குது அப்படிங்கிற மாதிரி பரவாயில்ல நம்ம ஆரோர்வாரம் அந்த மாதிரிலாம் கூட பண்ண முடில அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்ட இல்லை இல்லை அதுலேயும் கொஞ்சம் வித்தியாசம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னார் அப்படியா அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுக்கிட்டேன் அதுதான் அவர் ஆசிரியராக இருக்கிறது எனக்கு முதுவாகவே ஆசிரியர்கள் ரொம்ப பிடிக்கும் இதில் வந்து இவர் ஆசிரியராக மட்டும் இல்லாமல் இவங்க அப்பா வந்து எம்பே வச்சு பண்ணியிருக்காரு அப்படிங்கும்போது பையனுக்கு போது எனக்கு உண்மையிலே அவருக்கும் அவ குடும்பத்தாருக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கணும் அதே மாதிரி இந்த படத்தை எடுக்கிறதுக்கு வந்து எப்படியெல்லாம் சிரமப்பட்டு இங்கே ஐம்பது கொடு அங்கே ஐம்பது கூட ஐம்பது கூடுன்னு சொல்லி இது இந்த வேலையை நீங்கள் மட்டும் இல்லை அவர் யாருக்கென்ன எந்த காலத்துலேயும் செஞ்சுருக்காங்க இப்பவும் கொடுன்னு வாங்குறவங்க இருக்காங்க அவ்வளோதான் படம் இல்லை வாங்கிட்டு அதோடு சரி ஆள்காரும் போயிடுறது அந்த மாதிரி தான் நிறைய பேர் சினிமாவில் இருந்துகிட்டு இருக்காங்க ஆனால் நீங்கள் வந்து உண்மையிலேயே சின்சியராக வந்து இந்த படத்தை வந்து நல்லபடியாக செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ தூரம் கொண்டு வந்துருக்கீங்க அதனால் வெற்றி தோல்விங்கிறது வேற இதுக்கு வந்து நம்ம உழைத்த உழைப்புக்கு உண்டான பலங்கிறது என்றைக்கு இருந்தால் இருக்கும் கிடைக்கும் எவ்வளோ லேட்டானால் கூட அவர் கூட சொன்னார் இல்லை லைம் லைட்டில் நம்ம வர்றதுன்னு யாருக்கு என்ன சொல்லும்போது சொன்னார் நம்ம இப்படியே இருந்துட்டு இருந்தால் தான் மிதமான புகழ் இருந்தால் தான் நல்லது அப்படின்னாரு நான் அதுக்கு யோசிக்கல கலைஞான சாரை கிருஷ்ணகிரன் நடிங்கன்னு இது நம்மால் நடிக்க வச்சுட்டு பயங்கர சந்தோஷமாயிட்டார் அதுக்கு முன்னாடி அத்தனை படம் எடுத்திருக்காரு அவர் சிவாஜி சாரை வச்சு படம் எடுத்திருக்காரு ரஜினி இன்ட்ரடியூஸ் பண்ணது அதுதான் அவர் தான் இவ்வளோ எல்லாம் பண்ணியிருக்காரு இது நம்மளால் நடித்து முடிச்சதுக்கப்புறம் பயங்கரமான பேர் அவருக்கு வந்துடுச்சு ஒரு நாலஞ்சு நாள் ஒரே புகழாக பாடிக்கிட்டு இருந்ததுக்கப்புறம் ஒரு பத்து நாள் கழித்து தம்பி என்ன இப்படி மாட்டி விட்டீங்களே என்னென்ன அப்படின்னு ஏ இறங்கி ஒரு ஆட்டோ பிடிக்கல என்ன நீங்க ஆட்டோ இல்லையா என்ன சொல்றேன் ஆட்டோ போறது வந்து என்ன இது நம்மளால் நடிச்சதுனால கிருஷ்ணகிரி நீங்க எப்படி ஆட்டோல என்ன சார் கார் அப்படிங்கிறான் இப்ப இதுக்காகவே நான் மறுபடியும் கார் வாங்கிக்கணும் போல இருக்கு தம்பி இருந்த காரை கொடுத்தது ஏன்டா கொடுத்தோங்கிற மாதிரி ஆயிப்போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் நான் கார் மெயின்டைன் பண்ணாமல் ஒன்றுமே பண்ண முடியாது போலக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஸோ கொஞ்சம் பேர் வரும்போது இந்த பேரில் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நடக்கிறது உண்டு பட் அவங்கலாம் இவர் மகேந்திர சார் இவங்கெல்லாம் வந்த அந்த காலத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயங்கள் என்னென்னா ஒரு கம்பெனியில் கதை கேட்குறாங்க இவர் போய் ஒன்று சொல்கிறாரு அது சரியாக வரலன்னா நீங்கள் என்ன மாதிரி எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா அவர் மகேந்திரன் போகிறான்னு வைங்க அவர் சரி ஓகே ஆகலன்னு இல்லை தூயவன் அனுப்புகிறேன் தூயவன் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணுவாப்ல அப்படின்னு சொல்லிட்டு தூயவனுக்கு அனுப்புவார் தூயம் போய் பார்ப்பாரு அங்கே வியாபாரம் பண்ணல நீங்கள் இரு நாளைக்கு கலைஞானத்தை நான் அனுப்புகிறேன் அப்படின்னு பாரு கலைஞானம் போய் அதுக்கும் ஏதாவது இருந்ததுன்னா மாற அனுப்பலாமா அப்படிங்கிற மாதிரி இவங்கெல்லாம் எப்படின்னா நம்ம தான் ரைட்ரு அப்படின்ட்டு நம்மளே தான் சொல்லி ஆகணும் அப்படின்னு தான் நினைக்கிறதில்ல நமக்கு இல்லாத தாட்டு ஏதோ ஒன்று வித்தியாசமாக அவனுக்கு இருக்கலாம் இன்னொருத்தருக்கு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தவர்களை வந்து மதித்தார்கள் அவங்க அதுதான் அவங்களுடைய வெற்றிக்கெல்லாம் காரணமாக இருக்குது நான் வந்தப்போ எல்லாம் இப்போ யங்ஸ்டர்ஸாக ஆக்சிடெண்ட்டு அப்படின்னு சொல்லும்போது நான் இல்லை இல்லை கலைஞான சார் கூப்பிடுவேன் கனகசன்பத்து கூப்பிடு அப்படின்னு சொல்லி இவங்களெல்லாம் நான் கூப்பிட்டேன் என்னென்னா நான் படத்தில் டைலாக் இருந்த இஸ் கோல்டுங்கிறது எனக்கு எப்போவுமே அது நம்பிக்கை உண்டு என்ன காரணம்னா டிஸ்கஷனில் உட்காண்டிருக்கும் போது எதாவது ஒன்று சொல்லும்போது இன்றைக்கி லேட்டஸ்ட்டாக ஒரு சீன் சொல்கிறாங்களோ இல்லையோ நம்ம ஏதாவது ஒரு சீன் சொல்லும்போது இது நல்லா இருக்கு தம்பி ஏன்னா இந்த ஒரு இந்த படத்தில் வந்து இந்தி படத்தில் பண்ணியிருந்தாங்க இதே சாயல் ஆனால் அந்த சீன் லைஃப் இருந்தது அது நல்லா இருந்தது அதனால் இது எடுபடும் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி நமக்கு ரெஃபரன்ஸ் வந்து பிரமாமா கொடுப்பாங்க அதே மாதிரி ஜிபிஎஸ் அவர் ஒரு பெரிய ரைட்டர் எனக்கு முன்னால் வரும்போதெல்லாம் சொல்லுவாங்க ஸ்கிரீன் பிளே அத்தாரிட்டி அப்படின்னு சொல்லிட்டு அவர் டிஸ்கஷனில் வந்து உட்கார்ந்தாரு அவர் உட்கார் போது அதே மாதிரி தான் ஒரு சீன் சொன்னோம்னா அடுத்த நாள் வந்து ஒரு புக் எடுத்து வந்துவார் என்னென்ன ஃப்ரெஞ்சில் ஒரு நாவல் வந்தது அது வந்து நீங்கள் படிக்க சான்ஸ் இல்லை இங்கிலீஷில் ஆகி உங்களுக்கு படிக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை நான் படித்த நேற்று நீங்கள் ஒரு சீன் பேசுனிங்களே அந்த சீனுங்கிறது வந்து ஏறக்குறையாக இந்த தான் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு இப்படி நல்ல நல்ல விஷயங்களை வந்து அந்த கொஞ்சம் ஏஜ் ஆகியிருந்தால் கூட அவங்க வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு கைடு பண்ணுவாங்க அதனால் நமக்கு யங்ஸ்டர் தான் நமக்கு உதவுவாங்கன்னு இல்லை ஓல்டு பீப்புளும் வந்து அவங்களுடைய அனுபவங்கள் வந்து நமக்கு எவ்வளோ விதத்தில் நமக்கு வந்து ஹெல்ப்பாக இருக்கும் எனக்கு அந்த அனுபவங்கள்லாம் ரொம்ப கை கொடுத்துட்டு அதே மாதிரி இந்த ஐயோ டைட்டில் வச்சுருக்கீங்களே இந்த டைட்டில் என்னென்னா எப்பவுமே ஐயோக்கியோ அப்படிங்கிறதே வந்து ஒரு பெரிய சோகம் பெரிய ஒரு பெயின் எதிர்பாராத ஒன்று வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி வரும்போது தான் ஐயோயோ அப்படிங்கிற மாதிரி அந்த ஃபீலிங் இருக்கும் ஆனால் எவ்வளோ பெரிய ஆக்சிடென்ட் நடந்தாலும் எவ்வளோ பெரிய சமாச்சாரம் நடந்தாலும் அடுத்து அதுதான் பெரிய காமெடி ஆகி போகும் முதல்ல பார்த்தா ஒரு பெரிய ஆக்சிடண்ட் மாதிரி இருக்கும் அந்த ஐயோ அப்படின்னு சொல்கிற மாதிரி அடுத்தது பார்த்தா அதே பெரிய பயங்கர காமெடி ஆகி போகும் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் அவர் வந்து வில்லேஜ்லேருந்து வந்தவர் வேலைக்கு வேணான்னு கோயம்புத்தூர் கூப்பிட்டு வந்து விட்டுருக்காங்க அவரை கூப்பிட்டு போய் லாரி கிளீனரு இதில் கொஞ்ச நாளைக்கு போகட்டும் சொல்லி போய் கூப்பிட்டுருக்காங்க லாரி கிளீனராக இவர் போயிட்டுருந்துருக்காரு அது என்னென்னா இந்த பெட்ரோல் டீசல் லாரி அது இருக்குது அதுதான் அது ஓட்டிகிட்டு போகிற டிரைவருக்கு கூட இவர் ஆக்சிடென்ட்டாக போயிருக்காரு அது பின்னால் அந்த டேங்க் இருக்கும் முன்னால் தனியாக பாக்ஸு டிரைவர் உட்காந்துட்டு ஓட்டிகிட்டு போகிற மாதிரி தனி பாக்ஸ் மாதிரி இருக்கும் அதில் நைட்டை போயிட்டு இருக்காங்க ஃபாஸ்ட்டாக வந்தது டிரைவருக்கு வந்து அந்த இடம் திடீர்னு டேனிங் வருது அப்படிங்கிறது தெரியல பக்கத்தில் தான் பார்த்துருக்காரு அவசரமாக பிரேக் அடித்தா அந்த ட்ரேனிங்கில் பின்னால் அது ஃபுல் வெயிட் இல்லையா பெட்ரோல் அந்த இதோடு இருக்கிறது அந்த டீசல் இது இவர் பெட்ரோல் அடித்ததுக்கு முன்னால் தான் இதாகும் பின்னால் வந்து அந்த வெயிட்டில் அடித்தது பாருங்கள் இவர் தனியாக புட்டுக்கிட்டு போயிட்டார் முன்னால் இந்த பாக்ஸு அந்த இது பெட்ரோல் டின்னா அது தனியாக போய் பெட்ரோல் டேங்க்கு எல்லாமே ரோடு விட்டு போய் அந்த புகை வயல்வெளியில் அப்படி விழுந்துருச்சு உளுந்தா மொக்கை டிரைவர் இவன் எப்படி பார்க்குறான் டிரைவர் இவனை பார்க்குறாரு அப்புறம் என்னென்னா எப்படியாவது கொஞ்சம் எழுப்ப முடியுமா ஒரு இன்ச்சு கூட என்ன நகர முடியல அப்படின்னு அவர் நீங்கள் தான் பண்ண முடியுமா எனக்கும் கஷ்டம் ரெண்டு பேரும் அப்படியே பார்த்துட்டே படுத்துருக்காங்க யாராவது வந்தால் தான் உண்டு அப்படின்னு அப்புறம் அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தாங்க அந்த நேரத்தில் இந்த வயரில் வந்து நைட்டில் இந்த நடை மாற்றி விடுதுன்னு சொல்லுவாங்கள்ல வாய்க்கால் தண்ணி வரப்பில் வந்துட்டுருக்குமே இல்லையா இப்போ இது ஒரு ரெண்டு ஏக்கராக பாஞ்சதுக்கு அந்த வரப்பை வந்து நிறுத்தி வரப்பில் மாற்றி விடுவாங்க மடை மாற்றி விடுதுன்னு இவன் ராத்திரியில் லைட் இல்லை பந்தம் தான் வருவான் அந்த பந்தத்தை எடுத்துகிட்டு வந்தவன் வர மாற்றி விடலானே ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டர் இவங்க உளுந்துருக்க இடத்துல சரி யாரோ ஒருத்தர் வர்றான் அப்படின்னு நினச்சிருக்காங்க இவங்க உளுந்து அந்த பந்தத்தை அந்த வரப்போரமாக வச்சுட்டு மம்மிட்டி எடுத்து மாற்றுறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருந்தது அது என்னாச்சுன்னா சாஞ்சிடுச்சு அது சாஞ்சோன்னு தண்ணியில் உப்புன்னு தீ பிடிச்சிருது அவன் அப்படியே ஷாக் ஆகிட்டான் அந்த தீ அப்படியே கப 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 கப்பின்னு போக ஆரம்பிச்சோன்னே அவனுக்கு என்னென்ன என்ன தண்ணி தீ பிடிச்சிட்டு அது பாட்டில் போகுதுன்னு ஒன்னே அவன் ஓடுறான் ஊருக்குள்ளே இந்த ரெண்டு ஒரு இன்ச்சு கூட நகர முடியாதுன்னு படுத்து வந்து இப்படியே பார்க்குறாங்க என்ன இது அந்த வெறுப்பு வருதுன்னா அப்புறம் பார்த்தா நம்மளை நோக்கி தான் வருது அப்படின்னா என்னடா அது நம்மளை தூக்கி தண்ணி என்ன எரிஞ்சுக்கிட்டே வந்துட்டே இருக்கு வந்துட்டே இருக்க என்னென்ன அப்போ தான் பார்த்தானு டேங்க் உடஞ்சே அந்த அது பெட்ரோல் அது போயிடுச்சு அந்த இதில் கலந்து அப்படி போயிடுச்சு இப்போ நெருப்பு பிடிச்சுன்னு நேரம் இங்கே தான் வருது இங்கே டேங்க் இவன் பக்கத்தில் தான் இருக்குது வருது வருதுன்னொன்னே ஒரு இன்ச்சோட அப்படின்னு நினைச்சாங்க பாரு அந்த டேங்கிட்ட வந்தது அப்புறம் டமால்னு சவுண்டு கேட்டு ஊரில் கிறவங்க ஓடி வந்தாங்க ஓடி வந்ததுக்கப்புறம் பார்த்தா என்னடா இவங்க இங்கே டிரைவர் அப்படின்னா இவன் இங்கே இப்படி ரோடுன்னா இந்த பக்கம் குழியில் உண்டு கிடந்தாங்கல்ல இப்போ அந்த பக்க குழியில் உண்டு கிடக்கிறான் ரெண்டு பேர் எப்படி எழுந்திரிச்சான் இவன் அவனுக்கு கை விடுணா இவன் அவனுக்கு கை விடணா ஆனால் அந்த டேங்க் வெடிக்க போகுதுன்னு எந்த ஸ்பீடில் எழுந்திரிச்சாங்க எப்படி அங்கே போய் விழுந்தோன்னு தெரியல அப்புறம் விழுந்துட்டு நம்ம பக்கம் இல்ல இல்லை இல்லையா நம்ம தான் அந்த ஸ்பீடில் வந்துட்டோம் அந்த ஐயையோன்னு சொல்லி அவ்வளோ நேரம் பயந்துக்கிட்டு இருந்தது கடைசியில் பார்த்தோம்னா அவங்களுக்கு லைஃப்பில் மிகப்பெரிய காமெடி ஆகிடுச்சு அந்த கிராமத்துக்காரன் வந்து என்கிட்ட சொல்லிட்டு சொல்லும் போது எனக்கு நினச்சினச்சி பார்க்குறேன் சிரிப்பு கண்ட்ரோலே பண்ண முடியல அதே மாதிரி இப்போ இங்கேயும் ஹைதராபாத் போயிட்டுருந்தேன் தெலுங்கு படம் பதிதான சீனா நடிக்கிற மாதிரி ஒரு படம் அந்த அங்கே எங்கே சென் ராஜா வந்து தெலுங்கில் எடுத்த நரசிம்மரான்னு ஒரு ப்ரொடியூசர் வந்தார் அந்த ப்ரொடியூசர் என்னை பார்க்க வந்தார் எங்கசன் ராஜா அவர் தான் தெலுங்கில் எடுத்தார் வெங்கடாசெல்லாம் நடித்தாங்க அவர் வந்து பார்க்க வந்தார் அவர் என்னென்னா சிறந்த அவங்கெல்லாம் வந்து ஒரு ஃப்ளைட்டில் வந்து ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு திருப்பதி பக்கத்தில் வரும்போது பெட்ரோல் தீர்ந்து போச்சு ஸோ என்ன பண்ணுன்னு தெரியல எமர்ஜென்சி லேண்டிங்கு அவனுக்கு வந்து ஏதோ ப்ராப்ளத்தினால கொஞ்சம் ஓவராக ஃப்யூல் இதாகி போய் இப்போ சென்னை வரைக்கும் வர முடியாது அவனுக்கு வேறு வழியே இல்லாமல் என்னடா பண்ணன்னு தெரியல அந்த பைலட்டு சுற்றி சுற்றி பார்த்தா சரி கிணறு மரங்கள் இல்லாத வயல்வெளியில் பார்த்து அதில் தான் இறக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே உடனே ஸ்லோவாக இறக்க ஆரம்பித்தேன் வண்டியில் உட்காந்து செஞ்சு கொண்டு எல்லோரும் முடிக்கிறாங்க என்ன இங்கே ஏர்போர்ட்டுக்கு போகாமல் இங்கே இங்கே வயல்வெளியில் இங்கே சுற்றி இருக்குது அப்புறம் ரொம்ப நேரம் சுற்றுதுன்னா இருக்கிற கொஞ்சம் பெட்ரோலும் செலவு பண்ணிட்டு அப்புறம் இருக்கலாம் சொல்லும்போது அப்புறம் மெல்ல சொல்கிறாங்க சாரி இப்படி ப்ராப்ளம் ஆகிப்போச்சு எமர்ஜென்சி லேண்டிங் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னால் நான் அப்படின்னு சொல்லி சிரஞ்சீவி கை பிடிக்கும் போது அவர் என்ன பண்ண முடியும் சினிமாவில் ஹீரோ ஓகே இப்போ அவர் என்ன எழுந்திரிச்சு என்ன பண்ணுறதுக்கு இருக்கு அவர் கையில் அவர் சரிம்மா சரிம்மா அவர் சமாளிச்சுட்டு இருக்காரு அவருக்கும் ஒரு பயத்தில் அவருக்கும் ஒரு சின்ன ஒரு சின்ன டென்ஷன் இப்படியே பண்ணும்போது இந்த ப்ரொடியூசர் இவர் உட்காண்ட்ருக்காரு இப்போ சொல்கிறாங்க எல்லாம் நைலாக டைட்டாக போட்டு கட்டிடுங்க சீட் பெல்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா கிராஷ் லேண்டாக போகுதுன்னா இவருக்கு ஒரு சின்ன கன்க்ளூஷன் என்னன்னா இது இறங்கி லேண்ட் ஆனோன்னு தப்புன்னு ஏதாவது ஆகிப்போச்சுன்னா வெடிச்சிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அதனால் நம்ம வந்து டைட்டாக போட்டுக்க வேண்டாம் லூஸாக போட்டு அது லேண்ட் ஆனே நம்ம முதல்ல இறங்கி ஓடிடணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் டைட்டாக போட்டுக்கோங்க போட்டுக்கோங்கன்னு சொன்னேன் இவர் லூஸாக கடைசியில் கொண்டிருக்காரு லூஸாக போட்டுட்டு அப்படியே எல்லாம் கமந்து அடிச்சு படுத்துட்டு அது தம்னு வந்து அடிச்சுன்னு இவர் அப்படி தூக்கி விட்டு எங்கே பைலட் கிட்ட போ அங்கே போய் எந்திரிச்சு வெளியே வந்துட்டான்னு பார்க்குறாரு எங்கேயா வெளியே வந்தேன்னு அந்த வந்து பலஞ்சு போட முக்கார இப்ப விட்டா மறுபடியும் போறாங்கிறாரு ஏ எட்டு அடி பத்தடி கை கால உடஞ்சு போகுது இவ்வளவு தூரம் கஷ்டப்படுது கொஞ்சம் பெல்ட் போடுற இது போடுற வரைக்கும் அப்படின்னு சொல்லி அப்புறம் பெட் போடுற வரைக்கும் விட்டு இந்த உன் முதல் விடவே மாட்டேன் அப்படின்ட்டாங்க இவர் என்ன விட்டுருங்க விட்டுருங்க அப்புறம் கஷ்டப்பட்டு பிடிச்சி தள்ளி விட்டு அப்புறம் இறங்கி வந்தா வெளியே வந்தா அங்க ரோட்ல ஜனங்கள்லாம் இருப்பாங்கல்ல வயல்வெளிலாம் அங்கேயா மாடு மேய்ச்சிருக்காங்க அந்த பிளைட் ரொம்ப நேரம் சுத்தணும்னே அது ஒரு அட்ராக்ஷனாக வந்து நின்னாங்க அப்புறம் திடீர்னு ஃபிளைட் இப்படி லேண்ட் ஆகணும் அவங்க ஏதோ ஸ்டண்ட் சீன் எடுக்கிறாங்க உங்களுக்கு அப்புறம் அப்படியே பாட்டு இருந்தா ஓடி வராரு அரே கை வெட்டுறானுகா ஆ சிரஞ்சீவிகாரு சிரஞ்சீவிகாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சிரஞ்சீவி சிரிக்குவேன் அப்படி நானே உசுருக்கு போயிடுவான் எங்கடா இங்க சிரஞ்சீவி அவன் பெரிய ஹீரோ மன சூப்பர் ஸ்டார் அப்படி இப்படின்னு பேசிட்டு இருக்கிறான் அதனால் சொல்லவும் முடியல பொண்ணை கூப்பிட்டு வந்து சேர்த்துனா போகுது அப்படின்னா வந்தால் எல்லாம் கை கொடுக்குறாங்க ஸோ அவ்வளோ நேரம் ஐஏசுஓ ஐஏசியோன்னு இருக்கு இப்போ எப்படி ஒரு ரிலீஃப் இருந்திருக்கும் அப்புறம் திரும்பி பார்க்குறாரு ஃப்ளைட் எங்கேயோ இருக்குது நம்ம எங்கேயோ இருக்கோம் எல்லாருமே தப்பிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் எல்லாத்துக்குமே சிரிப்பா இந்த நரசிம்மராவை பார்க்கும்போது இங்கேருந்து அங்கே போய் விழுந்தாரு அந்த ஏரோசஸ் இன்னும் திட்டிக்கிட்டே இருக்காங்க நாள அன்னையோ சரி இப்போ நான் வரும்போது கூட இங்கே இங்கே வேடூரில் ஒருத்தர் உடம்பு சரியில்லைன்னு சொல்லி வந்தவர் ட்ரெயினில் தான் போனார் இருந்து அதோட ஃப்ளைட் திங்கிறதே மாட்டார் ஸோ எப்பேற்பட்ட ஐஇஓ சமாச்சாரம் கூட பின்னால் வரும்போது அது ஒரு ஹாப்பியான ஒரு சமாச்சாரம் வந்ததும் ஸோ இந்த படத்துக்கு ரொம்ப சிரமப்பட்டுருக்குல எல்லா சிரமமும் வந்து படம் ரிலீஸ்க்கு அப்புறம் ஒரு நல்ல விதத்தில் எனக்கு பேர் வந்துருக்காங்க அவர் சொன்ன மாதிரி இவங்கெல்லாம் வந்து பேரரசு உதயகுமார் இவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி புது அழகு எதுனாலும் எல்லா ஃபங்க்ஷனும் கடந்து எல்லாத்தையும் என்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அவர் இப்போ சொன்னார்ல சொன்னார்ல்ல பாலசேகர் இங்கே பெரிய டயர்ட்ரெஸ் பண்ணி ஆன்மாக்கள்லாம் சுற்றிக்கிட்டு கண்டிப்பாக வந்து இங்கே நல்ல மனிதர்கள் நிறைய பேர் இருந்திருக்காங்க அவங்களுடைய ஆசீர்வாதம் வந்து உனக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லி உங்கள் டீமுக்கு எல்லாத்துக்கும் என்னுடைய மனம் வாழ்த்துக்கள் வாழ்த்துகள் நன்றி வணக்கம் இதுக்கு மேலேனா எல்லாரும் ஐயையோ அப்படின்னு சொல்லி சொல்ல ஆரம்பிச்சு வணக்கம் நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்ஸ்